Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் மனசு வருதோ தெரியா, எப்படியெல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. பல சம்பவங்கள் நாட்டில் நடக்கும்போது அதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாகவும் மனவேதனையாகவும் இருக்கு. ஏன்னா இதுக்குள்ள சிக்கி தவிக்கிறது முதியோராக தான் இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சம்பவம் வடமராட்சியில் நடந்திருக்கு. அது ஒன்றும் இல்லை, ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ரெண்டு பேருக்கிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாவை கொள்ளை அடிச்சிருக்காங்க. அந்த முதியவர்களினுடைய அறியாமையை பயன்படுத்தி தான் இந்த விஷயம் நடந்திருக்கின்றதுதான் மிக முக்கியமானது. வாங்க என்ன விஷயம் என்ன எபிசோடுக்கு போய் பார்க்கலாம். யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இருக்கிற உடுத்துறையை சேர்ந்த ஒரு வயதான பெண்மணி ஒருத்தர்கிட்ட கடந்த ஏழாம் தொகுதி பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் மூன்று பதிமூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்ற இலக்கத்திலிருந்து ஒரு கால் போகுது. அந்த கால் வந்து டயலாக் ஆபீஸ்ல இருந்து போற மாதிரி அவங்க கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிட்டு அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. உங்களுக்கு சீட்டில் பொண்ணு உங்க இலக்கத்துக்கு நடந்துச்சு, உங்களுடைய இலக்கம் செலக்ட் ஆகியிருக்கு, பணப்பரிசு லட்சக்கணக்கில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களுடைய அக்கௌண்ட் தானே போடணும், உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம், வங்கி கணக்கில் இருக்கிற தொலைபேசி இலக்கம் அப்படின்னு சொல்லி டேட்டா எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அதனுடைய கடவுச்சொல்லையும் எடுத்துட்டு அதன் மூலமா இலங்கை வங்கி கணக்கினுடைய ஸ்மார்ட் பே செயலிக்குள்ள உள்நுழைஞ்ச கொள்ளையர்கள் அந்த பெண்மணியினுடைய இரண்டு லட்சம் பணத்தை திருடி இருக்காங்க. அதே முறையில பூஜ்ஜியம் ஏழு ஏழு நாற்பத்தி ஆறு ஐம்பது நூற்று எண்பத்தி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திலிருந்து, அதாவது இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு அதே பிரதேசத்தினுடைய வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருத்தர்கிட்ட அவருடைய வங்கி கணக்கிலிருந்து இருபத்தொன்பது லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தையும் கொள்ளையடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கால் பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய நெட்வொர்க் மூலமா உங்களுடைய நம்பர் செலக்ட் ஆகியிருக்கு, உங்களுக்கு பல லட்சங்கள் கிடைக்க இருக்கு, அதனால இன்னைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு பணம் போட போறோம், அதனால உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்திலிருந்து தேசிய அடையாள அட்டை இலக்கத்திலிருந்து எல்லாத்தையுமே தரணும் அப்படின்னு தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே வங்கியில போய் முறைப்பாடு செஞ்சாலும் வங்கியில இருக்கக்கூடிய ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய பணம் எல்லாம் இன்னும் ஒரு கணக்குக்கு டிரான்ஸ்பர் ஆகியிருக்கே ஒழிய வேற எந்த டீடைல்ஸையும் இந்த செயலியிலிருந்து எதுவுமே காட்ட மாட்டேங்குது, அதனால எந்த ஆக்ஷனையும் உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு வங்கி ஊழியர்களும் அவங்கள கைவிடுத்தாங்க. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பெண்ணும் முதியவரும் மருதங்கேணி போலீஸ் நிலையத்துல பெண்ணும் முதியவர் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்திலையும் இப்போ முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. என்னதான் நடக்க போகுதுன்றதுதான் மிக முக்கியமானது. ஆனா அந்த முதியவர் சொன்னது ரொம்பவே தெரிஞ்சவங்க தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காரு. யார் மாட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.